வணக்கம் நண்பர்களே, இது Namasivaya jothitam. பத்தாம் அதிபதி பத்தாம் பாவகம் எட்டாம் இடத்தோட தொடர்பு. பத்துல எட்டாம் அதிபதி இருப்பது அல்லது பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்திற்கு போவது, இது தொழில் செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. சரி, எட்டுங்கிறது பிரச்சனைக்குரிய பாவகம் இல்லையா? இப்ப எட்டாம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானத்துல ரொம்ப மிகப்பெரிய மறைவு ஸ்தானம் எட்டு. அப்ப எட்டுன்னா என்ன? பிரச்சனை, தீராத பிரச்சனை சொல்லக்கூடிய இடம். அல்லது ஆறாம் இடத்துடன் பத்தாம் அதிபதியோ அல்லது பத்தாம் இடத்தில் ஆறாம் அதிபதியோ ஏதேனும் வகையில் தொடர்பெற்றால் இவங்க தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல இல்லவே இல்லை. சார் எனக்கு அப்படித்தான் இருக்கு, நான் தொழில் செய்யக்கூடாதா, நான் எப்பவுமே தொழில் செய்யாமையே இருந்துடலாமா அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இப்ப பத்தாம் அதிபதியில பலமா இருந்தாலும் சரி, இல்ல பத்தாம் அதிபதி சாரம் எட்டு, ஏதேனும் வகையில் பத்தாம் அதிபதிக்கு சுபருடைய தொடர்பு வருது, அப்ப இவர் தொழில் செய்யலாம். சரிங்களா? அப்ப தொழில் செய்யும் போது என்ன பண்ணலாம்? வெளியூரில் தொழிலை தொடங்கலாம், அது சிறப்பா இருக்கும். அப்ப எட்டாம் இடத்தோட தொடர்பு வரும் பொழுது அவர் உள்ளூர்ல உள்ளூர் வாழ்க்கையில அவருக்கு சிறப்பை தருவதில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? அவரு வெளியில போய் தொழில் தொடங்கலாம், உள்ளூர்ல அவர் வித்தை பலிக்காது. அப்ப வெளியூர்ல போய் நம்ம அந்த தொழிலை செய்யும் போது நாம் எப்படி இருப்போம் அப்படின்னா கண்டிப்பா பிரகாசமா இருக்கும். அப்ப ஆறாம் இடங்கிறது கடனை சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த தொழிலுக்காக ஒரு சிறிய முதலீட்டை கடன் வாங்கி போட்டு செய்யலாம். என்ன அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு செய்யக்கூடிய தொழில்கள் தான் இங்கு பாதிப்பை தரும். இப்ப பெருசான தொகையை போட்டு செய்யறதுனா மட்டும்தான் யோசிக்கணும். ஒரு அளவான தொகையில போட்டு நான் ஒரு தொழில் தொடங்குறேன், சரி நான் வெளியூர்ல போய் அந்த தொழில் தொடங்கலான்னு இருக்கு அப்படின்னா தாராளமா தொடங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கண்டிப்பாக வராது. அது நூறு சதவீத உண்மை. நல்லா பத்து எட்டு தொடர்பு வந்துருச்சு, முடிஞ்சது, நம்ம தொழிலே ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தொழிலை ஆரம்பிக்கும் போது ரொம்ப முக்கிய தசாபுத்திகளை பார்க்கணும், கோல்சார கிரகங்கள் தொடர்பை பார்த்துடணும். தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணும், ஆனா கோல்சாரத்துல ஏதாவது குளறுபடி, சனி மேல கேது போறார், தொழில் தடை கண்டிப்பா உண்டு. இதெல்லாம் சில பிரச்சனைகள் உண்டு பண்ணும். சனி ராகு பெரிய தொழிலா செய்யலான்னு மண்டையில மூளையில ஏத்தி விட்டுருவார். வாழ்ந்தா ராஜாவாகத்தான் வாழ்வேன்னு டெவலப் பண்ற பண்ணிடுவார். மாய வித்தைக்கு மிகப்பெரிய சொந்தக்காரன் ராகு. அது ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், கோல்சாரத்திலையும் நல்லா இருந்தா தான் நற்பலன்கள் கிடைக்கும்.